இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செழியன் வந்து குடித்து விட்டு வீட்டுக்கு வருகிறார். கிச்சனுக்குள்ளே வந்து தண்ணீர் குடிக்க செல்ல பாக்கியா சாப்பாடு எடுத்து வைக்கிறார். சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பும் போது குடிச்சிருக்கியா செலியா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்கிறார். கார் எங்கே விட்ட சத்தமே கேட்கல என்று கேட்க, ஆஃபீஸில் இருக்க ஃப்ரெண்டு வந்து ட்ராப் பண்ணினா அப்படின்னு சொல்கிறார். என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு கேட்க, எதுக்கும்மா இப்போ கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறார். பாப்பா தூங்கி கொண்டிருக்க ஜெனி, உன்னோட பாப்பாவும் வயிற்றுல இருக்கல, பாப்பாவும் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, ஒரு கக்கு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறார். முதல்ல வந்து மறக்கும் செழியன் பிறகு வந்து கட்டிப்பிடிக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து ஜெனியும் குடித்திருப்பதை வந்து கண்டுபிடிக்கிறார். ஆஃபீஸில் வந்து பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ குடிச்சிட்டு வந்திருக்க, என்ன ஆச்சுன்னு கேட்க, நீயும் அம்மா மாதிரி கேள்வி கேட்காத, ஒரு பீர் குடிக்கிறதுல இவ்வளோ பிரச்சனையான்னு கேட்கிறார். பாவம் ஆண்டி இதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல, எனக்கு 1000 பிரச்சனை இருக்குது, அதுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா என்று கேள்வி கேட்க, உன்னோட பிரச்சனையை நீ அவங்க கிட்ட சொன்னியா, அப்புறம் எப்படி அவங்களுக்கு தெரியுமென்று ஜெனி கேட்கிறார். இப்போ உனக்கு பிரச்சனை ஆண்டிக்கு குடிச்சதை கண்டுபிடிச்சது தானே என்று சொல்லிவிட செழியன் வந்து குளிக்க சென்று விடுகிறார். கோபி வீட்டில் வந்து சாப்பாடு கொண்டு இருக்க ராதிகா வந்து இன்னொரு இட்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கோபி எடுத்து வைக்க, இல்லை ராதிகா ஏற்கனவே வந்து செந்தில் மீட் பண்ணி வாட்டர்மெலன் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டேன், உனக்காக தான் நான் சாப்பிட்றேன்னு சொல்ல, குடிக்காமல் வந்திருக்கிறதுக்கு ரொம்ப thanks Gopi என்று ராதிகா சொல்கிறார். நீயே இதெல்லாம் கேட்குறா என்று சொல்ல, ஆனால் செய்யணும் பார்ல பார்த்தேன், அவன் குடிச்சிருந்தான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்ன ஆச்சு என்று கேட்க, ஆஃபீஸில் பிரச்சனைன்னு சொன்னதாக சொல்கிறார். உடனே வந்து கோபி பாக்கியாவை திட்ட, அதற்கு வந்து ராதிகா, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவீங்க, உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவீங்களா என்று கேட்க, நானே தான் சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படித்தானே ஆகணும், அவளுக்கும் ஒரு வயசு ஆடிச்சு, இந்த வயசில் வந்து அவங்களுக்கான பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கிறது அவ்வளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையுமே பாக்கியா தான் வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லையேன்னு சொல்ல கோபி அதிர்ச்சி அடைகிறார். அதற்கு வந்து உங்களை மாதிரி குடிக்க சொல்லலையே என்று சொல்ல, நான் குடிக்க சொல்லலை, அவன் குடிச்சிட்டு இருந்தான், நான் தான் போய் ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் ஆகிடும் வேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்தேன் என்று கோபி சொல்கிறார். உன் ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ என்று சொல்ல, நீ யாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணலை, நீ நியாயத்தை தான் சொன்ன அப்படின்னு சொல்லிவிட்டு எழுந்து செல்ல கோபியும் புலம்புகிறார். இனியாவை வந்து காலேஜுக்கு ஈஸ்வரி ஆட்டோவில் வந்து கூட்டி போக, செல்வி நானும் கூட வரட்டுமா அம்மான்னு கேட்க, ஈஸ்வரி நீ வேற எதுக்கு, நானே போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புகிறாரா. உடனே வந்து பக்கத்து வீட்டுக்காரர் 2 பேர் வந்து எழில் போன் பண்ணுறான் என்று பாக்கியாவிடம் வந்து கேட்க, டெய்லியும் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. குருவி கூடு மாதிரி இருக்கிற வீட்டில் இருக்கிற கேள்விப்பட்டோம் என்று கேட்க, நீ ஏன் எழில விட்டு வீட்டை துரத்தி விட்டுட்டு பாக்கியாவிடம் கேட்டார்கள்.
நான் அவனை வீட்டை விட்டு எல்லாம் துரத்தலை, இப்போதைக்கு அவன் தனியாக இருப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கேன் என்று விளக்கம் கொடுக்கிறார். உடனே வந்து உங்கள் மாமியார் வெளியே போகிறாங்க என்று கேட்டால் அதில் என்ன இருக்குது என்று பாக்கியா கேட்கிறார். எப்போவுமே புருஷன் இறந்து ஒரு வருஷத்துக்கு வெளியே வர மாட்டாங்க, ஆனால் இவங்க வெளியே போகிறதுக்கு தான் போகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல செல்வி கோவப்படுகிறார். உடனே வந்து பாக்கியா அவங்க வீட்டில் இருந்தால் மாமாவே நினைச்சிட்டு அழுறாங்க, அதனால தான் அவங்க அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்ல அவங்களும் மேலே பேச எங்களுக்கு வேலை இருக்குன்னு உள்ளே வந்து வருகிறார்கள். விட்டிருந்தா நானே பேசியிருப்பேன் இல்லக்கா என்று செல்வி சொல்ல இன்னொரு தடவை பேசினா பார்த்துக்கலாம் நீ வா என்று பாக்கியா கூப்பிட்டு போகிறார். மறுநாள் வந்து காலையில் செழியன் பற்றி பேசி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து வருகிறார். பாக்கியா வந்து குட் மார்னிங் சொல்ல அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறார். காப்பி கேட்டவுடன் வந்து பாக்கியா எடுத்து கொண்டு வந்து கொடுக்க ஜெனி ஜாக்கிங் போலியான்னு கேட்கிறார். போல வந்து டயராக இருக்கு அப்படின்னு சொல்கிறார். பாக்கியா வந்து செழியனிடம் வந்து என்ன சொல்கிறார், அதுக்கு வந்து செழியன் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம்.